Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் sohanhalwa எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நார்த் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸோ இது பேர் தான் உங்களுக்கு அல்வா, ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல வந்து டீ கப் எடுத்துக்கோங்க. நான் சொல்லியிருக்க அளவுக்கு ஒரு பத்து கப் வரைக்கும் டீ கப் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஸ்டீல் பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஷேப் வந்து முக்கியம் இல்லை அப்படின்னா நீங்கள் பிளேட்லேயே கூட செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டீ கப் எல்லாத்துலேயும் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து நல்லா உள்ளே தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்வீட்டை செட் பண்ணிவிட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். ஸோ எல்லா கப்லையும் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் அந்த பேப்பர் வந்து அந்த ஸ்வீட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கும் நம்ம எடுக்கும்போது. இப்போ எல்லா கப்லேயும் நல்லா எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நான் கொஞ்சமாக நட்ஸை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கப்புக்கு உள்ளே வந்து கொஞ்சமாக நட்ஸை தூவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எந்த நட்ஸு வேணாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ நட்ஸு சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா பாதாமை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கப்புலையும் ஒரு ஒரு பாதாம் இருக்க மாதிரி வச்சிடலாம். ஸோ அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா கப்லையும் வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு எடுக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுக்கலாம். இப்போ மைதா மாவு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. பால் பொடி உங்களுக்கு பத்து ரூபாய் பாக்கெட்லேயே கடையில் கிடைக்குது. ஸோ நீங்கள் அதை கூட வாங்கி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட எடுக்கலாம். பட்டர் எடுக்கும்போது உருக்கிட்டு அதுக்கப்புறமா அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நெய் நல்லா உருகினதும் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சரியாக கிராம் கணக்கில் இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ சர்க்கரை வந்து இந்த நெய்யிலோ நெய்யோட சூட்லேயே நல்லா வந்து கரைஞ்சி வரணும். ஸோ அப்பப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வந்து சர்க்கரையை கரையை விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மைதா மாவும் பால் பொடியும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு sohanhalwa வந்து லைட்டான கலராக வரும். ஸோ இப்போ நான் வந்து நல்லா டார்க்கான கலராக வந்து எடுக்க போகிறேன். ஸோ நல்லா கோல்டு கலர் இந்த மாதிரி நல்ல கேரமல் வந்து கோல்டு கலராக வந்ததும் அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா சட்டுன்னு இது உங்களுக்கு தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மைதா மாவையும் பால் பொடியும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா ஸ்பீடாக வந்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அதே மாதிரி அந்த கேரமலோட சூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைதா மாவும் பால் பொடியும் நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேனே நல்லா சூட்டில் இருக்கும். ஸோ இன்னும் நம்ம ஸ்டவ் ஆனில் வச்சுக்கிட்டே நல்லா கலந்தோம்னா ரொம்ப டார்க் ஆயிரும். ஸோ அது மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சாக்லேட் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ நம்மளோட சோகன் அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த சூடு ஆறுறதுக்குள்ளவே நம்ம எடுத்து இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க டீ கப்பில் நம்ம சேர்த்துக்கணும். டக்குன்னு இதை வந்து நம்ம செஞ்சிடணும். ஏன்னா டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா உங்களுக்கு செட் ஆயிரும், சீக்கிரமாக கெட்டி பட்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கப் உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன் கணக்கு சேர்த்திங்கன்னா, எல்லா கப்லேயும் ஒரே அளவாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அல்வா வந்து எல்லாமே ஒரே மாதிரி கிடைக்கும், அளவு வந்து ஒரே மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஆறுறதுக்குள்ளவே எடுத்து எல்லா கப்லேயும் வந்து சேர்த்துருங்க. இப்போ எல்லா கப்லேயும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கப்பை வந்து கத்திரிக்கோல் வச்சு நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா அழகாக ஒட்டாமல் வந்துடும். டீ கப்பில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இதே தான் நீங்கள் ஸ்டீல் பாத்திரத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னா கத்தி வச்சு லைட்டாக ஒரு நெம்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா ஒட்டாமல் வந்துடும் உங்களுக்கு. இப்போ அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்ல டேஸ்டியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் சோகன் அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே சாக்லேட் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.